மேஷ ராசிக்கான கால பைரவர் மெசேஜ். இந்த ஸ்டார்ஸ் இருக்கு இல்லையா, நைட்ல எவ்வளவுதான் டார்க்கா இருந்தாலும் பளபளன்னு மின்னிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. எவ்வளவு நெகட்டிவ் எனர்ஜியா இருந்தாலும் சரி, எங்க பிளாக்கேஜஸ் வந்தாலும் சரி, நீங்க எடுத்த காரியத்துல நிச்சயமா வெற்றி வந்தே தீரணும் அப்படின்னு பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு நான் சக்சஸ் செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற அந்த மன உறுதியோடு தான் இந்த மாதத்துல நீங்க என்ட்ராறீங்க. அது மட்டும் இல்ல, 11 மாதங்கள் என்னால எந்தெந்த விஷயத்துலலாம் எனக்கு தடைகள் ஏற்பட்டதோ அது எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்துக்கிட்ட பதில் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட ஆத்மா என்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது எனக்கு உறுதியா தெரியும். நான் என்னோட இன்ட்யூஷனை தான் நான் நம்ப போறேன். மற்றவர்களை நம்புவதை விட என்னோட இன்ட்யூஷன் பவர், அதாவது என்னோட ஆழ் மனதுல என்ன தோணுதோ அதை தான் நான் செய்ய போறேன் அப்படிங்கிற தாட்ஸ் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே இருக்கும். எஸ்பெஷலி அந்த ஃபர்ஸ்ட் வீக் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வேகமா அதிவிரைவா ஏதாவது உங்களுக்கு நடந்தே தீரணும், உங்களுக்கு வந்தே சேரணும் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட ஆசையும் கூட. காலபைரவரோட கையை பிடிச்சிட்டு நடங்க. நிச்சயமா எல்லா விஷயத்திலையும் நீங்க சக்சஸ் ஆகிறத உங்களால பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில இருட்டு மட்டுமே நீங்க இவ்வளவு நாள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு அதற்கான ஒளி கிடைக்க போகுது. அது நீங்க தனியா நின்னு போராடி தான் இந்த வருடம் நீங்க என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை நிச்சயமா இந்த மாதம் சாதிச்சு அடுத்தவர்கள் முன்னாடி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க நிக்க போறீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியில நிறைய உங்களுக்கு இந்த மாதம் ஈடுபாடு வரும். அது மட்டும் இல்ல, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி பாத்துல நீங்க போகும்போது தான் உங்களை பத்தின ரியலைசேஷன் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய கிடைக்க போகுது. ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்லியாச்சு, செல்ஃப் ரியலைசேஷனும் சொல்லிட்டேன். அப்போ தானா மித்ததெல்லாம் உங்களோட வாழ்க்கையில தேடி வரப்போகுது. பணம், பொருள், நிம்மதி எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தைரியமா முன்னோக்கி போங்க. மேஷ ராசி நேயர்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல the star அப்படின்னு கமெண்ட் பண்ணி இந்த எனர்ஜியை உங்களுக்கானதா கிளைம் பண்ணுங்க.